அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல் அதிகாரம் 18. நல்லினம் சேர்தல். நல்ல பண்பு உடையவர்களுடன் சேர்தல். பாடல் எண் 174. இறப்ப நினையுங்கால் இன்னாதெனினும் பிறப்பினை யாரும் முனியார் பிறப்பினுள் பண்பாற்றும் நெஞ்சத்தவர்களோடு எஞ்ஞான்றும் நண்பாற்றி நட்கப் பெறின். இறப்ப நினையுங்கால் இன்னாதெனினும் பிறப்பினை யாரும் முனியார் பிறப்பினுள் பண்பாற்றும் நெஞ்சத்தவர்களோடு எஞ்ஞான்றும் நண்பாற்றி நட்கப் பெறின். ஆராய்ந்து பார்த்தால் பிறப்பு என்பது துன்பம் தருவது என்றாலும் நற்குணங்கள் நிறைந்த நல்லவர்களுடன் சேர்ந்து அவர்களிடம் உள்ள நற்குணங்களைப் பெற்று நற்செயல்களைச் செய்பவர்கள் இப்பிறவியை துன்பம் தருவது என்று வெறுக்க மாட்டார்கள். ஆராய்ந்து பார்த்தால் பிறப்பு என்பது துன்பம் தருவது என்றாலும் நற்குணங்கள் நிறைந்த நல்லவர்களுடன் சேர்ந்து அவர்களிடம் உள்ள நற்குணங்களை பெற்று நற்செயல்களைச் செய்பவர்கள் இப்பிறவியை துன்பம் தருவது என்று வெறுக்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.